போதனைகள்ல அவரவர்கள் தங்கள் இஷ்டப்படி வளைத்து மாற்றி மறைத்து திருத்தி கூட்டி குறைத்து நம்மிடத்திலே கொண்டு வந்து தந்த காரணத்தினால்தான் உங்களுக்கு ஒரு Islam ஆக இருக்கிறது, எனக்கு ஒரு Islam ஆக இருக்கிறது, செங்கல்பட்டுக்கு ஒரு Islam ஆக இருக்கிறது, சென்னைக்கு ஒரு Islam ஆக இருப்பதை பார்க்கிறோம். அப்படியானால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இப்படி கலப்படங்கள் வரக்கூடிய நேரத்தில் நபிமார்கள் இறை தூதர்கள் வந்து திருத்துவார்கள் என்றால் வரமாட்டார்கள். இனிமேல் இறை தூதர்கள் வந்து பார்த்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் விட்டிருந்தால் நமக்கு இந்த வேலை தேவையில்லை. அடுத்த நபி வந்து பார்த்துக்கிறார், நமக்கே அந்த வேலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகள்ல ஏதாவது மாற்றம் செஞ்சிருந்தா இன்னொரு இறை தூதர் வந்ததை பார்ப்பார் என்று விட்டு விடலாம். ஆனால் நபிகள் நாயகத்துக்கு பிறகு வரமாட்டாங்களே, அந்த பொறுப்பை நம்ம மேல சுமத்தி விட்டார்களே. எதனால இந்த விவகாரம் என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ஹஜ்ஜிலே இறுதி பேருரை நிகழ்த்துகிறார்கள். அந்த இறுதி பேருரையிலே தம்முடைய இருபத்தி மூன்று ஆண்டு கால அறிவுரைகளை சாறு பிழிந்து மக்களுக்கு சொன்னார்கள். இருபத்தி மூன்று ஆண்டு காலம் எதை போதித்தார்களோ அதை சாறு பிழிந்து ஜூஸாக அந்த இறுதி பேருரையிலே மக்களுக்கு வழங்கிவிட்டு, அலா ஹல் பல்லக்து, நான் எல்லாவற்றையும் உங்களுக்கு சொல்லிவிட்டேனா, இறைவன் எனக்கு தந்த மார்க்கத்தை எல்லாம் உங்களுக்கு சொல்லிவிட்டேனா என்று கேட்டார்கள். கூடியிருந்த லட்சக்கணக்கான சஹாபாக்கள் சொன்னார்கள், ஆமா அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் சொல்லிவிட்டீர்கள். திரும்ப கேட்கிறார்கள், அலா ஹல் பல்லக்து, நான் சொல்லிவிட்டேனா? திரும்ப கேட்கிறார்கள், நான் சொல்லிவிட்டேனா? சஹாபாக்கள் ஆம் என்று உரத்த குரல் எழுப்பி சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம அஷ்ஹத், இறைவா இதற்கு நீ சாட்சி, நீ எந்த வேலை என்னிடத்தில் ஒப்படைத்தாயோ அதை எல்லோருக்கும் சொல்லிவிட்டேன் என்று அந்த மக்கள் ஒத்துக்கொண்டு விட்டார்கள். இறைவா நீயே இதற்கு சாட்சி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், என்னிடமிருந்து ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்தாலும் அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடமிருந்து ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை நீங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டே இருங்கள். ருப்ப முபல்லகின் அவ் ஆமின் சாமியின், என்னிடத்தில் கேட்டவர்களை விட உங்களிடத்திலே கேட்பார்களே அவர்கள் அதை சரியாக கடைபிடிப்பவர்களாக ஆகக்கூடும். எனவே நான் சொன்ன எந்த செய்தியாக இருந்தாலும் மக்களுக்கு சொல்லுங்கள் என்று அந்த பொறுப்பை நம்முடைய தலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுமத்தி விட்டார்கள். அந்த பொறுப்புக்காகத்தான் இங்கே போராடி கொண்டிருக்கிறோமே தவிர உங்களை இடமாற்றம் செய்வதற்கோ, உங்களுடைய இடத்திலே நாங்கள் வந்து உட்காருவதற்கோ, உங்களுடைய நிர்வாகத்தை கைப்பற்றிக் கொள்வதற்கோ, அல்லது பொருளாதாரத்தை சம்பாதித்துக் கொள்வதற்கோ, தேர்தலிலே போட்டியிட்டு உங்களுடைய வாக்குகளை அள்ளுவதற்கோ நாங்கள் இங்கே வரவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் மீது சுமத்தி இருக்கிற கடமை, என்னுடைய மெசேஜை நீங்கள் மக்களுக்கு கொண்டு செல்லுங்கள்.
காலம் செல்ல செல்ல மக்கள் மாற்றி விடுவார்கள். தூய்மையான வடிவிலே இந்த மக்களை கொண்டு வாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதைத்தான் இங்கே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படியானால் தூய்மையான மார்க்கம் எது, வந்து இடையிலே நுழைந்தது எது என்பதை எப்படி வேறுபடுத்துவது? அடுத்த கேள்வி வருகிறது. ஒவ்வொரு சாராரும் தாங்கள் செய்வதுதான் தூய்மைன்னு சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு சாராருமே அல்லாஹ் அப்படி திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். குல்லு ஹிஸ்பின் பிமா லதைஹிம் ஃபரிஹூன். ஒவ்வொரு கூட்டத்தினரும் தங்களிடத்திலே இருப்பதிலேதான் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு குரூப் என்ன சொல்லு, நாங்க போறது சரியான பாதை, நீங்க போறது தப்பு, நாங்க போறதுதான் சரி, இப்படி எல்லோரும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அப்படி எல்லோரும் ஒவ்வொருவரும் தாம் செய்வது சரி என்று சொல்லும் பொழுது நீங்கள் மேடை போட்டு பேசுகிறீர்களே, இதுதான் சரியாக இருக்கும் என்று எப்படி சொல்கிறீர்கள்? அடுத்த கேள்வி, நாங்கள் இத்தனை வருடமாக கடைபிடித்தோமே, அது ஏன் சரியாக இருக்க முடியாது என்று நீங்கள் நினைக்கலாம். உங்களுடைய நினைப்பு நியாயமானது. ஆனால் நாங்கள் சொல்வது சரியா, நீங்கள் சொல்வது சரியா என்பதை தீர்மானிப்பதற்கு நமக்குள்ளே அடித்துக் கொள்ள தேவையில்லை. ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி தூதராக வந்தாலும் அவர்களுக்கு பிறகு எந்த தூதரும் வரமாட்டார்கள் என்றாலும் அவங்க கொண்டு வந்த Quran அப்படியே நம்ம கையில் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் தான் இல்ல, அவங்க கொண்டு வந்த Quran எழுத்து பிசகாமல் பதினான்கு நூற்றாண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு நம்முடைய கைகளிலே இருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக ஆற்றிய உரைகள், விளக்கங்கள், சொற்பொழிவுகள், செயல் வடிவ செயல் விளக்கங்கள் எல்லாமே பாதுகாக்கப்பட்டு இன்றைக்கும் நம்முடைய கைகளிலே தவழ்கின்றன. அந்த ரெண்டையும் அளவுகோலாக வைத்துக் கொண்டு நீங்கள் பிரச்சனையை ஆய்வு செய்தால் எது உண்மை என்று புரிந்து கொள்வீர்கள். இந்த ரெண்டைத்தான் அளவுகோலா வைக்கணும். ஒரு முஸ்லீம் எது அளவுகோலா வைக்கணும்? ஒருவர் Islam த்தை தழுவுவதற்காக உங்களை அணுகுகிறார், அவருக்கு என்ன சொல்லிக் கொடுப்பீர்கள் நீங்கள்? நான் Islam த்தை ஏற்றுக்கொள்ள போகிறேன், அதுக்கு என்ன சொல்லிக் கொடுப்பீங்க? ரெண்டு சொல்லிக் கொடுப்பீங்க. என்ன சொல்லுவீங்க? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, ஒன்னு லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை அவருக்கு சொல்லிக் கொடுப்பீர்கள். இரண்டாவது என்ன சொல்லிக் கொடுப்பீர்கள்? முஹம்மது ரசூலுல்லாஹ், முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர், முஸ்லிம் ஆயிடுறார். ஒருவர் Islam த்தை தழுவதற்கு உங்களை அணுகினால் அவருக்கு என்ன சொல்லிக் கொடுப்பீங்க? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர ஒரே இறைவன் என்று ஒத்துக்கொள்கிறாயா, அல்லாஹ்வை உன்னுடைய இறைவனாக ஏற்றுக்கொள்கிறாயா என்று கேட்பீர்கள். ஆம் என்று அவன் சொல்வான். முகமது நபியை உன்னுடைய தலைவராக வழிகாட்டியாக ஒப்புக்கொள்கிறாயா கேட்பீங்க. ஆம் என்று சொல்லுவான். உடனே முஸ்லீம் ஆயிட்டான். அதுக்கு சடங்கு இல்ல, சாயம் இல்ல, மந்திரம் இல்ல, மாயம் இல்ல, ஒரு இடம் கிடையாது. இவ்வளவுதான். இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்வதுதான் அவன் Islam த்தை உள்ளே நுழைவதற்கான வழிமுறையை தவிர வேறு எந்த விதமான சடங்கு சம்பிரதாயம் இல்லை. இதுல நம்ம யாருக்கும் கருத்து வேறுபாடு இல்லை.
இது நாங்க சொல்ற புது செய்தி இல்லை. உலகத்தில் உள்ள எந்த முஸ்லீமுடைய பள்ளிவாசலுக்கு போனாலும் ஜமாத்துக்கு போனாலும் ஒருவர் Islam த்தில் சேருவதற்கு இதுதான் வழியே தவிர மூன்றாவது ஏதோ நீங்கள் சொல்லிக் கொடுப்பதில்லை. நாங்கள் கேட்கிறோம், இந்த ரெண்டை தானே நீங்க அளவுகோலா சொல்லிக் கொடுத்தீங்க, அதைத்தான் இப்ப நாங்க உங்கள்ட்ட வைக்கிறோம். அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு நீங்க உண்மையாளர்களா இருந்தால் அல்லாஹ்வுடைய Quran ல உள்ளதை மட்டும்தான் நீங்க மார்க்கம்னு சொல்லணும். அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்பது உங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருந்தால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடி அமைந்திருக்க வேண்டும். அதான விவகாரமே. நாங்கள் சொல்கிறோம், எங்களுடைய ஒவ்வொரு சொல்லும் செயலும் வணக்கமும் பிரச்சாரமும் Quran உடைய ஆதாரத்தின் அடிப்படையில் நாங்கள் செய்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போதனை இப்படி செய்கிறோம். எங்களை எதிர்க்கக்கூடிய சகோதரர்களுடைய பல செயல்கள் Quran இல் இல்லை. எங்களை எதிர்க்கக்கூடிய பல சகோதரர்களுடைய செயல்கள் நபிகள் நாயகத்தினுடைய வழிமுறையிலே இல்லை. எந்த ஆதாரத்தில் செய்கிறீர்கள் என்று அவர்களிடத்திலே கேட்டால் இப்படித்தான் ஊர் வழக்கம் என்றுதான் சொல்கிறார்கள். எந்த ஆதாரத்தில் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டால் இப்படிதான் எங்க அஜர்த்து சொன்னாரு என்று சொல்கிறார்கள். எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இதை செய்கிறீர்கள் என்று கேட்டால் இப்படித்தான் பெரும்பாலான மக்கள் கருதுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டால் இப்படித்தான் எங்கள் மனம் விரும்புகிறது என்று சொல்கிறார்களே தவிர அந்த செயலுக்கு Quran உடைய வசனத்தை எடுத்துக்காட்ட முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய Hadhees ஐ, அவங்களுடைய சொல்லை, செயலை, அங்கீகாரத்தை எடுத்துக்காட்ட முடியுமா? முடியாது. இதுதான் பிரச்சாரம். என்னுடைய பிரச்சாரமே இதுதான். நீங்கள் உண்மையிலேயே முஸ்லிம்களாக வாழ விரும்பினால் திருக்குரானுடைய வழியில் மாத்திரம் செல்லுங்கள். உண்மையான முஸ்லிம்களாக வாழ விரும்பினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழியில் மாத்திரம் செல்லுங்கள். வேறு யாரும் நம்பிக்கைக்குரியவர் கிடையாது. என்னை நம்ப இயலுமா? நான் ஒரு மனுஷன், எனக்கு இறை தூதரானா? எனக்கு இறைவனிடமிருந்து செய்தி வருமா? நான் உங்களை உங்களை ஏமாற்றுவதற்காக எதையாவது மார்க்கம் சொன்ன தலையாட்டி ஏற்றுக்கொள்வதா? அதனால அடிப்படை கோளாறா இருக்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம மார்க்கத்தை இப்படி நம்ம சில அளவு தப்பான அளவுகோல் அடிப்படையில் முடிவு செய்கிறோமே, இந்த தப்பான அளவுகோள்களை Quran நமக்கு அனுமதிக்கிறதா? சிந்தி பாருங்க. எப்படி தீர்மானிக்கிறீங்க? எங்க முன்னோர்கள் செய்தார்கள் சொல்றீங்க. முன்னோர்கள் செய்கிறது மார்க்கமா இருந்தால் திருமறை Quran கேட்கிறது, அவ்வளவுக்கான ஆபாவுகும் லா யாக்கிலூன செய்யும் வலா யஹ்ததூன். இவர்களுடைய முன்னோர்கள் ஒன்றும் விளங்காமல் இருந்தாலும் நேர் வழியில நடக்காமல் இருந்தாலும் முன்னோர்களை பின்பற்ற போகிறார்களா?
அல்லாஹ் கேட்கிறான். இப்ப முன்னோர்களை பின்பற்றணுங்கிறீங்க, நேர் வழியில் நடக்காட்டாலும் பின்பற்றுவியா? அவங்க மூடர்களா இருந்தா கூட அவங்களை பின்பற்றுவாயா? Quran உங்களை கேட்குது. அப்ப எங்க முன்னோர் சொன்னார் என்பது அங்க எடுபடாது, எங்க மறுமையில் எடுபடாது. இன்னும் தெளிவாக நான் உங்களுக்கு புரிய வைப்பதாக இருந்தால், முன்னோரை பின்பற்றீங்கல்ல, மார்க்க விஷயத்துல முன்னோருங்க, மார்க்கம் இல்லாத உலக விஷயத்துல அதெல்லாம் முன்னோர்கள் வேணாம். உங்க முன்னோருடைய காலத்துல இந்த மாதிரி மின்சாரம் கிடையாது, மண்ணெண்ணெய் விளக்கு தான், அதுவும் கிடையாது. அதுக்கு முந்தி போனீங்கன்னா அதனால நாங்களும் மண்ணெண்ணெய் விளக்கு வச்சுக்கிறோம். யாராவது வைப்பீங்களா? அவங்களும்